வணக்கம். வெளிநாட்டில் வேலை செஞ்ச மனுஷன், கப்பலில் வேலை செஞ்சு வெல்டராக வேலை பார்க்குறவர், புத்தாண்டுக்காக லீவு கொடுத்துருக்காங்க. அவர் வந்திருக்கார். வந்தவரை படுபாவிங்க முடிச்சிட்டானுங்க. சாதாரண விஷயம், சாதாரண விஷயத்துக்கு உயிர் எடுக்கின்ற அளவிற்கு இந்த சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம், என்ன நிலைமை, எப்படி இருக்காங்க அவங்களாம் பார்த்தா நமக்கே பதறுது இதெல்லாம் கேட்கின்ற பொழுது. அவர் யார், எதற்காக சென்னை வந்தார், ஏன் அவர் இப்படி ஒரு பரிதாப நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு உயிரிழக்கப்பட்டார், குற்றவாளிகள் யார் என்பதை விரிவாக நாம் எதிர்நிஜம் நிகழ்ச்சியிலே காண்போம். சென்னை காசிமேடு சிங்கார வேலன் முதல் தெரு, அங்கே வசிப்பவர் குமரன். இவர் தான் ஒரு வெல்டிங் டெக்னீஷியன். அவர் கப்பல்ல வேலை பார்க்குறார், ஷிப்ல வேலை பார்க்குறார். ஷிப்ல வேலை பார்க்கிறவர் இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி இவருக்கும் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு வந்து டைவர்ஸ் போயிடுச்சு. அது அவர் வேலைக்கு போயிட்டாரு. அதன் பிறகு இந்த புத்தாண்டுக்காக லீவ்ல வந்திருக்கார். வீட்டுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து புத்தாடை அணிந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணியிருக்கார். செலிப்ரேட் பண்ணிட்டு என்ன பண்றாரு, ஹோட்டலுக்கு போய் நைட்டு திறந்துருக்கும் இல்லையா ஹோட்டல் கடைங்களா, ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி கடைங்க திறந்துருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கடையில் போய் சாப்பாடு வாங்கி வரலாம், எல்லாரும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவருடைய நண்பர் ராகேஷ் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பைக்ல போறாங்க. ரெண்டு பேரும் பைக்ல போறாங்க. பைக்ல போகும்போது எப்படி போறாங்க அப்படின்னா, குமரனும் அவருடைய நண்பரும் அடுத்த தெருவில் தான் பைக்ல போறாங்க. அடுத்த தெருவில் பைக்ல போகும்போது நைட் நேரம் எல்லாம் நம்மளால தான் கோலம் வந்து எப்பவுமே நம்மளுடைய தமிழர் பண்பாடு காலையில 4 மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போடுவாங்க கிராமத்துலாம் பாத்தீங்களா. இப்ப நம்ம ஆளுங்க தூங்க போகும்போது கோலம் போட்டு போயிடுவாங்க. சோம்பேறிங்க தானே. இதுல கூட நைட்ல கோலம் போடுறாங்க. கோலம் போடுற இடத்துல இவர் பைக்ல வந்திருக்காங்க. பைக்ல வரும்போது பைக்கை நிறுத்திருக்கிறாங்க. கோலம் போடுறது ஒன்றும் கண்ணுக்கு தெரியலையா, வண்டியை நிறுத்தியா, என் பொண்டாண்டி மேலே இடிச்சிடுவ பொழுது அப்படின்னு சொல்லி ஒரு சரவணன் ஒருத்தர் டாஸ்மாக் உள்ள போய் அந்த போதையில என்ன பண்றேன்னு தெரியாத தகராறு பண்றார். தகராறு பண்ணும்போது இவங்க சொல்றாங்க, சரிங்க நாங்க போறோம், கொஞ்சம் வழி விடுங்க, நாங்க போயிடுறோம். அதெல்லாம் கிடையாது, வண்டி நிறுத்து, நீ எப்படி போலாம்? உள்ள போயிடுச்சுல அரக்கன், என்ன பண்ணுவீங்க? சரிங்க வந்து தப்பு தாங்க, எங்களை விடுங்க அப்படின்னா விடலை. வாக்குவாதம் ஆகுது. வாக்குவாதம் அப்படியே கை கலப்பா மாறுது. கை கலப்பா மாறும் பொழுது சரவணன் கையில கத்தி வச்சுக்கிறார். கத்திய வச்ச உடனே குமரனை சரமாரியா குத்துறார் வயிற்றுல. அந்த இடத்திலே குமரன் சரிந்து போய் விடுகிறார். உயிர் போயிடுச்சு குமரனுக்கு. குமரனுடன் வந்த ராகேஷ் அவருக்கும் மண்டையில கையில எல்லாம் வயிற்றெல்லாம் குத்து. இதை தெரிஞ்சு அவங்க அப்பா வர்றார். ராகேஷுடைய அப்பா யாருன்னா விஸ்வநாதன், அவரும் வர்றார். அவரையும் போட்டு குத்துறாங்க. யார் யாரெல்லாம் குத்துறாங்கன்னா, இந்த சரவணன் இருக்கார் இல்லையா, அவருடைய கூட்டாளிங்க உடனே வராங்க. அவங்க யாரு கூட்டாளிங்க அப்படின்னா, எர்ணாவூர் சுனாமி குடியிருப்பை சேர்ந்த ஆகாஷ், அதுக்கப்புறம் ராகேஷ் என்கின்ற ஜஸ்டின், அதுக்கப்புறம் பேபி, அதுக்கப்புறம் 17 வயசுள்ள ஒரு சிறுவன். இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பண்ணி முடிஞ்ச உடனே குமரன் போலீஸுக்கு தகவல் போகுது. தகவல் போன உடனே போலீஸ் வராங்க, விசாரிக்கிறாங்க. குமரனுடைய பாடியை போலீஸார் எடுத்துன்னு போய் உடற்கூறு ஆய்வுக்காக அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு வராங்க. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு வராங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துன்னு போறாங்க. அதன் பிறகு அவங்க அந்த ராகேஷ், அவங்க அப்பா வைத்தியநாதன், இவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. அவங்க வந்து சீரியஸா ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. தந்தை விஸ்வநாதன் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு தலையில் அடி, அதாவது குமரனுடைய நண்பர் ராகேஷ், அதாவது சரவணனுக்கு ஒரு ராகேஷ் ஒருத்தன் இருக்கிறான் அமைன்ல, குமரனுடைய நண்பர் ராகேஷ் தலையில் அடி, இவர் வயிற்றில் அடி, ஹாஸ்பிட்டலில் அட்மிட், ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. காசிமேடு போலீசார் வந்து பாடியை அமுச்சு விட்டுட்டு குற்றவாளிகள் சரவணன், ராகேஷ், பேபி, அந்த 17 வயசு பையன், இவங்க எல்லாத்தையும் பிடிக்கிறாங்க. 4 பேரையும் பிடிச்சி கைது பண்ணி கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ இவனுங்களுடைய வரலாறு பாருங்க, என்னன்னு இருக்கு பாருங்க.
சரவணன் மீது ஒரு கொலை முயற்சி வழக்கு உட்பட 5 வழக்கு பெண்டிங்ல இருக்கு சரவணன் மேல. அதுக்கு அடுத்து 17 வயது சிறுவன் சின்ன பையன் இருக்கானே, அவன் மீது கொலை வழக்கு உட்பட 4 வழக்கு பெண்டிங்ல இருக்கு. எப்படி பிஞ்சிலேயே பழுத்த நாதாரிங்க இதுங்கெல்லாம் விளங்குமா? இதுங்கெல்லாம் இந்த சமுதாயம் என்ன ஆகிறது? அதன் பிறகு ரமேஷ் மீது 4 வழக்கு. இவங்க எல்லாரையுமே பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியாச்சு. இந்த வழக்கு எஃப்ஐஆர் போட்டாச்சு. 4 வழக்கு, 5 வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, கொலை வழக்கு. மறுபடியும் சொல்றேன், ஏன் இத்தனை வழக்கு? முதல்ல அவனை தூக்கி உள்ள போட்டிருந்தா, கையை காலை உடச்சு உள்ள போட்டிருந்தீங்கன்னா வந்திருக்க மாட்டான்ல. இல்ல அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா வந்திருக்க மாட்டான்ல. இந்த பையன் பாவம், அந்த குமரன். இந்த குமரன் வராருன்றதுனால 2வது கல்யாணத்துக்கு பெண்ணெல்லாம் பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்துக்கு தேதியெல்லாம் பிக்ஸ் பண்ணிட்டாங்க குமரனுடைய அப்பா. அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுது? நல்ல பையன் மாதிரி தெரியுது அந்த பையன். கப்பல்ல வேலை செய்யறான், வெல்டிங் வேலை செய்யறான், ஆனா உழைக்கிறவன் தானே, உழைக்க தானே எங்கேயோ போய் வேலை செஞ்சுட்டு வரான். ஒரு சாதாரண விஷயம், இந்த இதுக்கு போய் கொலை பண்றல ஏன் தெரியுமா? இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் தான் காரணம். இந்த நாட்டில் வழிபறி நடப்பதற்கும் கொலைகள் நடப்பதற்கும் திருடு நடப்பதற்கும் அரசாங்கம் தான் காரணம். ஏன் அரசாங்கம் காரணம்னா, அவங்க வந்து டாஸ்மாக் போய் மது அருந்திட்டு போறாங்க. நாட்டை சுத்தி போதை வஸ்துக்கள், போலீஸ் பிடிச்சுன்னு தான் இருக்காங்க, போதை வஸ்துக்கள் சாப்பிட்டுன்னு தான் இருக்காங்க, குடிச்சுன்னு தான் இருக்காங்க. அங்க போதையில ஒண்ணுமே தெரியல. தெரியாம இந்த மாதிரியான அசம்பாவிதம் நடக்குது. கொலை பண்ணிட்டான், செத்து போயிட்டான், இவனுக்கு என்ன பெயில வந்துருவான், போலீஸ் கண்டுக்காது விட்டுருவாங்க, அவ்வளவுதான். இதே நிலைமை தான் நான் தமிழ்நாடு முழுக்க இதே நிலைமை தான். அவனை பிடிச்சி கொட்டை அடிச்சு தூக்கி உள்ள போட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டு விட்னஸ் ஏத்தி தூக்கி 5 வருஷம் 10 வருஷம் உள்ள அமிச்சிங்கன்னா ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது? நீங்களும் நிம்மதியா இருக்கலாம், போலீஸ் பொதுமக்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கலாம். இது தேவையா? இதுக்கெல்லாம் காரணம் மது என்கின்ற அரக்கன். அவன் போயிட்டோன்னு நிதானம் தெரியல. நிதானம் தெரியலாம் கிடையாது. பொண்டாட்டி அம்மா நிதானம் தெரியாதா? நிதானம் தெரியும், தெரியாமலாம் இல்ல. திமிரு, குடி என்கின்ற அந்த பேச்சில அதாவது குடிச்சிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இஷ்டத்துக்கு பண்ணிடுறது. இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும், கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை போலீஸ் தான் எடுக்கணும், வேறு யார் எடுப்பா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன போச்சு? போஸ்ட்மார்ட்டம் பாடி அறுத்து கையில கொடுத்துருவீங்க, முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கையே போச்சு. இப்படிதான் நாடு முழுக்க நடக்குது. என்ன சொல்லி நீங்க என்ன பண்றீங்க? கேட்டா எங்களுக்கு அந்த பந்தோபஸ்து, இந்த பந்தோபஸ்து, பிஎம் பந்தோபஸ்து, ரூட்டு, சிஎம் ரூட்டு போயிடுறீங்க. இதனால எல்லா வழக்கும் தேங்கி கிடக்குது. இதுதான் உண்மை. ஒரு நடைமுறை கிடையாது, ஒரு ப்ரொசீஜர் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படி போனா சட்டம் ஒழுங்கா எப்படி நீங்க நிலைநாட்ட முடியும்? இந்த நாட்டுல மக்களை எப்படி நீங்க பாதுகாக்க முடியும் சொல்லுங்க. என்னவோங்க, நாங்களும் லொல்லோன்னு நாய் மாதிரி குலைச்சுட்டு இருக்கிறோம். ஒன்றும் புரியல. இந்த சமுதாயம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது, காவல்துறையினர் எப்படி பணிபுரிகிறார்கள் எல்லாமே சுத்தலா இருக்கு எங்களுக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது. குற்றம் குறைகள் இந்த நாட்டிலே குறைகிறதா, இன்னும் வளருதா, எல்லாத்தையும் நம்ம வாட்ச் பண்ணி ஒவ்வொரு வீடியோவா உங்களுக்கு போட்டுருக்கிறோம். வேற கதி என்ன பண்றது? நம்ம தலையெழுத்து இப்படி ஆகி போச்சு. அதை கேட்க வேண்டிய நிலைமையில நீங்க இருக்கிறீங்க. பார்த்துக்குங்க. இளைஞர் சமுதாயம் திருந்தலை அப்படின்னா இந்த நாடு குட்டி சரி மண்ணாங்கட்டியா போயிடும். மீண்டும் இன்னொரு எதிர்நிமிஷ நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.